நம்ம கோலன் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண பண்ண அவங்களுக்கு மலமும் நம்மளுக்கு வெளியேறும். இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த விரல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ப்ரொஜெக்ஷன்ஸில் வலி மாத்திரைகள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வலி வந்து நம்மளுக்கு தெரியாம தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர முட்டுகளுக்குள்ள பிரச்சனை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். 60% மேலே தேய்மானங்கள் எல்லாமே இருக்கிறவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சையும் சேர்த்து பண்ணுறோம். மேலே தொடை எலும்பும் கீழே கால் எலும்பும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்பகுதியில் முட்டுகள், இது மூணுமே சேர்ந்து நம்மளுக்கு தேய ஆரம்பிக்கும். முட்டு வலிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாவே நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இன்டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் வலிகள் வரும். அப்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம மலம் நல்லா வெளியேறதுக்கு மருந்துகள் கொடுக்குறோம். சப்போஸ் நிறைய பேர்த்துக்கு சிவியர் கான்ஸ்டிபேஷன், க்ரானிக் கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து கோலன் ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறோம். அந்த கோலன் ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோலன் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண பண்ண அவங்களுக்கு மலமும் நம்மளுக்கு வெளியேறும். இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த விரல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ப்ரொஜெக்ஷன்ஸில் சின்ன சின்னதாக துளைகள் வந்து இருக்கும். அந்த ஓட்டைகள்லாம் அடைப்பட்டு கொண்டு இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம தண்ணி வந்து நல்லா கிளியர் பண்ணி விட்டுறோம். அந்த ஓட்டை அடைச்சிருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு அந்த அடைப்பு வந்து நம்மளுக்கு நீங்கிரும். அப்போது நம்மளுக்கு சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ரத்தம் நல்லா அப்படியே நம்மளுக்கு உறிஞ்சப்படும். நல்ல சத்துக்களும் நம்மளுக்கு கிரகிக்கப்படும். நம்மளுக்கு குடலும் நம்மளுக்கு சுத்தமாக ஆரம்பிக்கும். வாய்வு தொந்தரவும் நம்மளுக்கு இருக்காது. அதனாலேயே நம்மளுக்கு மூட்டு வலிகள் நம்மளுக்கு பாதி வலிகள் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வலி மாத்திரைகள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வலி வந்து நம்மளுக்கு தெரியாம தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர முட்டுகளுக்குள்ள பிரச்சனை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போது ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு வலி மாத்திரையை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா வலி நம்மளுக்கு திரும்ப வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் இருந்த வலியை விட அடுத்து ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வலிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இருக்க இருக்க போக போக நம்மளால வந்து நடக்க முடியாமல் ஆயிரும். ஏன்னா வலி மறைஞ்சிட்டே தான் இருக்கும், உள்ளுக்குள்ள தேய்மானங்கள் ஒரு சைடு ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். ஆனால் ஹெர்பல் மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை மருந்துகள்லேயே வந்து நம்மளுக்கு தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கிறது. மூலிகை மருந்துகளே வலி நிவாரணம் பண்ணக்கூடிய மூலிகைகள் எல்லாமே இருக்கு. வலியை வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய அந்த மூட்டுகளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுகள், மூட்டுகளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த தசைகள், தசை நார்கள், அது எல்லாத்தையும் நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கும். மூட்டுகளை சுத்தி இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து நல்லா குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மூட்டுகள் நல்லா திடமாகிறதுக்கு நல்லா அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் எல்லாத்தையும் நல்லா செக்ரீட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த கார்ட்லேஜ், அந்த குருத்தி எலும்புகள் எல்லாமே நம்மளுக்கு கனெக்டிவ் டிஷ்யூஸ்னால தான் நம்மளுக்கு உருவானது. அந்த டிஷ்யூஸையும் நம்மளுக்கு நல்லா புதுப்பிச்சு கொடுக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக நம்மளுக்கு பண்ணி கொடுக்கும் அந்த மூலிகைகள் எல்லாமே.
அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு முட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீக்கம், அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மெம்பரன்ஸ் எல்லாமே செதஞ்சு போயிருக்குது, அது எல்லாமே நம்மளுக்கு ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும். எல்லாமே திரும்ப நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முட்டுகள் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும், நல்லா திடமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வலிகள் எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக வராது. நல்லா வேகமாகவும் பேஷண்ட் வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. மருந்துகள் அப்படி படிப்படியாக நிப்பாட்டினாலும் அவங்களுக்கு வலிகள் வந்து ஏற்படாது, நல்லாயிடும். முட்டுகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு சரியாக வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு 60% மேலே தேய்மானங்கள் எல்லாமே இருக்கிறவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சையும் சேர்த்து பண்ணுறோம். வர்ம சிகிச்சை பஞ்சகர்ம சிகிச்சையெல்லாம் சேர்த்து பண்ணுறப்போ நம்மளுக்கு முட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரத்தோட்டம் நல்லா நம்மளுக்கு சீராகும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஷ்யூ க்ரோத் எல்லாமே நம்மளுக்கு நல்லா வேகமாக இருக்கும். சைனோவியல் ஃப்ளூயிடோட செக்ரீஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நல்லா இருக்கும். என்ன அப்ளிகேஷன் நம்ம பண்ண பண்ண பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எலும்புகளும் உராயிறது நம்மளுக்கு தடுக்க ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே வந்து எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இறங்கி இறங்கி என்ன பண்ணும் அப்படின்னா எலும்புகளுக்கு நடுவில் ஊடுருவி போய் அது நின்றுக்கும். அப்போது நம்மளுக்கு ஃப்ரிக்ஷன் ஆகாது. முட்டுகள் ஒன்னோட ஒன்று நம்மளுக்கு உரசி உராயிறது பார்த்தீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தடுக்கும். மேலே தொடை எலும்பும் கீழே கால் எலும்பும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்பகுதியில் முட்டுகள், இது மூணுமே சேர்ந்து நம்மளுக்கு தேய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வலி வந்து உள் பக்கம் இருக்கும், சில பேர்த்துக்கு வலி வந்து வெளி பக்கம் இருக்கும், சில பேர்த்துக்கு வலி வந்து பின் பக்கம் இருக்கும், சில பேர்த்துக்கு வலி முன் பக்கம் இருக்கும். அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி பற்று போடக்கூடிய அந்த பொடியை வச்சு நல்லா அந்த மூலிகை பற்று எல்லாமே நல்லா கரெக்டாக போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நீர் எல்லாமே நல்லா வாங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா கூடி வந்து எல்லாமே ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும். எல்லாருமே செதஞ்சு போன டிஷ்யூஸ் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் முட்டுகள் திடமாயிரும். ஈஸியாக நம்மளால் நடக்க முடியும், உட்கார்ந்து எந்திரிக்க முடியும். நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் எல்லாமே வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. எல்லாமே லைசன்ஸ் சர்டிஃபிகேட்டோட முறைப்படி தான் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் சைடு எஃபெக்ட் வந்து 100% எதுவும் ஏற்படுத்தாது.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்கு.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவா இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.